Hi friends, welcome to Harish Thottam. இன்றைக்கி நம்ம எபிசோட் நம்பர் 5 தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். அதுக்குள்ளே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆலில் போட்டுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த எபிசோட் நம்பர் 5ல் என்ன பார்த்துட்ருக்கீங்கன்னா நம்ம dyana அத்தி பற்றி தான் பார்க்க போகிறோம். இது இப்போ தான் நியூவாக இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்க வெரைட்டி. இது பார்த்துட்டிங்கன்னா நம்ம நார்மலாக வர அத்தியை விட ஓரளவுக்கு பெருசாக வரும்னு சொல்லியிருக்காங்க. இதுவும் டெரஸ் கார்டனுக்கு சூட்டபுளான வெரைட்டியில் இதுவும் ஒன்று. மொத்தம் டெரஸ் கார்டனில் நம்ம 3 வெரைட்டி அத்தி தான் ஃப்ரெண்ட்ஸ் வைக்க முடியும். பூனே ரெட் அத்தி, டர்க்கி ப்ரௌன் அத்தி, டயான் அத்தி, இது 3 தான் நம்ம வைக்க முடியும். அதில் இது பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப காஸ்ட்லிஸ்ட்டு வெரைட்டி, ரேரஸ்ட்டு வெரைட்டி தான் டயான் அத்திங்கிற அத்தி வெரைட்டி. அதனால் நம்ம இதை சூஸ் பண்ணி வளர்த்துட்டு வரோம் ஃப்ரெண்ட்ஸ். இது ஒரு 6 மந்த் ஆகிடுச்சு நம்ம பிளான்டிங் பண்ணி. நமக்கு இப்போ தான் ஃபஸ்ட்டு டைம் நமக்கு ஒரு 5 பிஞ்சு வச்சுருக்கு. எப்படி வைக்குது அப்படின்னு சொல்லிட்டு பழம் எந்த அளவுக்கு வருதுன்னு சொல்லிட்டு ஹார்வெஸ்டிங் வீடியோவில் நான் கொடுக்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். இது பார்த்துட்டிங்கன்னா வச்சு 6 மந்த் வரைக்கும் நான் என்னென்ன இதுக்கு ஃபெர்டிலைசர்ஸ் ப்ரொவைட் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ பார்க்க போகிறீங்க. ஒரு அத்தி செடியை இந்த வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஸ்கிப் பண்ணாமல் உங்களுக்கே புரியும் எந்த மாதிரி வளர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. எந்த செடியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நார்மலாக கயிறில் கட்ட வேண்டாம் ஃப்ரெண்ட்ஸ். வேஸ்ட்டு கிளாத்தை மட்டுமே யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா நான் ஆல்ரெடி நம்ம நைலான் கயிறு வச்சு கட்டியிருந்தேன் நம்ம டர்க்கி ப்ரௌன் அத்தி வச்சுருந்தப்ப. அது பார்த்துட்டிங்கன்னா செடியை அருந்து விழுந்துருச்சு, அதை உடஞ்சி அதனால் செடியே நமக்கு லாஸ் ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் சொல்கிறேன். அதே மாதிரி இதுக்கு பாட்டிங் மிக்ஸ்ன்னு பார்த்துட்டிங்கன்னா கொக்கோ பிட் மட்டும் கொஞ்சம் கம்மியாக எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் செடி தூக்குனாப்பில் வைங்க. ஏன்னா பாருங்கள் நமக்கு வேர் எல்லாமே கொஞ்சம் மேலாக்க தெரியும். அதனால் இதுக்கு நம்ம கொஞ்சம் தூக்குனாப்பில் வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம உரம் ஆட் பண்ணிக்கலாம். இதோட ஃபெர்டிலைசர்னு பார்த்துட்டிங்கன்னா 15 டேஸ் ஒன்ஸு வெர்மி கம்போஸ்ட் கொடுத்துட்டு வரலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி ஆட்டேரும் மாட்டேரும் நீங்கள் கொடுக்குறவங்களா இருந்தீங்கன்னா ஒரு 1 மந்த்ஸ் ஒன்ஸ் கொடுத்துட்டு வரலாம். இதோட இலையை பார்த்துட்டிங்கன்னா நம்ம ஒரு அடி லென்த்துக்கே இருக்குது, அவ்வளோ பெருசாக வைக்கிது. டர்க்கி ப்ரௌன் அத்தியில் கூட இந்த அளவுக்கு நான் இலையை பார்க்கல. இதில் வந்து லென்த்து நல்லா பெருசாகவே இருக்குது. நம்ம 5 விரல் எப்படி வைக்கிறோமோ அதே அளவுக்கு இருக்குது. நல்லா பெருசு பெருசாகவே தான் நமக்கு இலையெல்லாமே இருக்குது. ஃப்ரூட்டும் அதே மாதிரி பெருசாக வரும் தான் சொல்லியிருக்காங்க. நம்ம ஹார்வெஸ்டிங் டைமில் எவ்வளோ பெருசு நமக்கு ஃப்ரூட் இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். இதுக்கு நம்ம பூச்சி வெரைட்டின்னு பார்த்துட்டிங்கன்னா நாம் இது வரைக்கும் வேப்ப எண்ணெய் லைட்டாக ஸ்ப்ரே பண்ணிட்டு வரோம் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும்தான் நம்ம கொடுத்தோம். ஏன்னு பார்த்துட்டிங்கன்னா கம்பளி பூச்சி வரவும் நம்ம வேப்ப எண்ணெய் ஸ்ப்ரே பண்ணி விட்டோம். அதுக்கப்புறம் வர கிடையாது. நீங்கள் இந்த மாதிரி கம்பளி பூச்சியோ வெட்டுக்கிளியோ வந்தால் நீங்கள் பிடிச்சி போட்டுருங்க. இல்லைன்னா வேப்ப எண்ணெய் ஸ்ப்ரே பண்ணி விட்டுருங்க, அப்போனா வராது. அதே மாதிரி நம்ம பயிர் ஊக்கின்னு பார்க்கக்குள்ள நான் வந்து பனானா கரைசல் மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ் கொடுத்துட்டு வரேன். உங்ககிட்ட எந்த ஒரு ஃபெர்டிலைசர் இருக்கோ, மீன் அமிலமோ இல்லை பஞ்சகாவியமோ ஏதாவது ஒன்று ஒரு 1 மந்த்ஸ் ஒன்ஸோ இல்லை 15 டேஸ் ஒன்ஸோ நீங்கள் ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு வர்றது ரொம்ப நல்லதாக இருக்கும் இந்த செடிக்கு.
எந்த செடி நீங்கள் டெரஸ் கார்டனில் வச்சாலும் ஒரு 1 month ஒன்ஸாவது நம்ம ஏதாவது ஒரு ஸ்ப்ரே கொடுக்கணும். தண்ணி விடக்குள்ளெல்லாம் செடி மேலே கொஞ்சம் தெளித்து விட்டிங்கன்னா செடி கொஞ்சம் பார்க்க எப்போவுமே ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஒரு 2 days once or 3 days once அது செடி மேலே தண்ணி தெளித்து விடுங்க. ஏன்னா நம்ம அடியில் கொடுக்குற மாதிரியே மேலேயும் கொஞ்சம் கொடுக்கணும். அப்போ தான் செடி பார்க்கவும் நமக்கு கொஞ்சம் நல்லா புஷ்ஷியாக இருக்கும். மற்ற வெரைட்டிலலாம் கூட லீஃப் நமக்கு டவுன் ஆகிடும், அதாவது விழுந்துக்கிட்டே காஞ்சி விழுந்துக்கிட்டே இருக்கும். இதில் அந்த மாதிரி இல்லை, புஷ்ஷியாக இருக்கும். தண்ணி அதே மாதிரி அதிகமாக விட்டுட்டிங்கன்னா இலையெல்லாம் மஞ்சள் அடிச்சிடும் ஃப்ரெண்ட்ஸ். அதையும் பார்த்து ஒரு 3 டேஸ்க்கு ஒன்ஸ் மட்டும் தண்ணி கொடுத்துட்டு வாங்க. அது ரொம்பலாம் வேண்டாம், லைட்டாக நினச்சி விடுற அளவுக்கு இருந்தால் மட்டும் போதும். எந்த ஒரு மர வகை செடியுமே நம்ம தண்ணி கம்மியாக கொடுத்தா தான் நமக்கு ஃபாஸ்ட்டு க்ரோத்தாக இருக்கும். அதுவும் இந்த செடிக்கு ரொம்ப நீங்கள் முக்கியமாக பார்க்கணும். பாருங்கள், நமக்கு காய் எவ்வளோ நல்லா வச்சுருக்குன்னு சொல்லிட்டு. மொத்தம் இப்போ 5 காய் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஹார்வெஸ்டிங் அப்போ எவ்வளோ பெருசு நமக்கு கிடச்சிருக்கு. ஏன்னா டெரஸ் கார்டனுங்கிறதுனால ஓரளவுக்கு மீடியம் சைஸ் தான் காய்க்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நமக்கு இதில் 5 காய் விட்டுருக்கோம் ஃபஸ்ட்டு டைமே, அதனால் சொல்கிறேன். இதே ஒரு காயோ 2 காயோ இருந்தால் நமக்கு பெருசாக கிடைக்கும். நம்ம 5மே அப்படியே விட்டுட்டோம். எத்தனை நமக்கு அணில்கிட்டருந்து தப்பிச்சு கிடைக்குதுன்னு தெரியல. அதனால தான் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for watching.